ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவினுடைய தலைமையில் அமையப்பட்டிருக்கக்கூடிய கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி இடம்பெற்றிருப்பது மிகவும் மகிழ்ச்சிகரமானது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ளுங்கள் இது ஒன்றும் ஒரு புதிய கூட்டணி அல்ல இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவினுடைய தலைமையில் அமைய பெற்ற கூட்டணியில் தான் புதிய தமிழகம் கட்சி இடம்பெற்றிருந்தது எனவே அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த தேர்தலிலும் புதிய தமிழகம் கட்சி இடம்பெற்றிருக்கிறது என்பதை நான் இதில் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் மிக முக்கியமான காரணம் இப்பொழுது அகில இந்திய அளவில் போல தமிழகத்தில் ஆட்சி இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகளுக்கும் எதிராக ஆன்டி இன்கம்பன்ஸ் ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய மனநிலை இருக்கிறது எந்த ஒரு கூட்டணியுமே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த கூட்டணி மக்களுடைய மனோநிலையை சரியாக கணக்கிட்டால் மட்டும்தான் இந்த கூட்டணி வெற்றி பெற முடியும் அந்த வகையில் கோடான கோடி தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில் ஒரு சுதந்திரமான சுயமரியாதையுடன கூட்டணி என்று அஇஅதிமுகனுடைய பொதுச் செயலாளர் அன்பு சகோதரன் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் அமைய பெற்றிருக்கக்கூடிய இந்த கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி அங்கம் பெற்றிருக்கிறது தமிழகத்தை தாண்டி த உலகெங்கும் இருக்கக்கூடிய கோடான கோடி தமிழ் மக்களுடைய சுயமரியாதையை மீட்டெடுப்பது அந்த மக்களுக்காக நாடாளுமன்றங்களை குரல் கொடுப்பது தமிழகத்தினுடைய மாநில உரிமைகளை எந்த விதமான சமரசத்துக்கும் இடமல்லாமல் போராடி பெறுவதுதான் எங்களுடைய கூட்டணியுடைய மிக முக்கியமான நோக்கம் கடந்த ஐந்து ஆண்டு காலம் ரெண்டாயிரத்து பத்தொன்பதில் நாற்பதுக்கு முப்பத்தி எட்டு இடங்களை எதிர்கட்சிகளுக்கு ஒரு கட்சி கொடுத்தார்கள் ஆனால் அவருடைய செயல்பாடுகள் எதுவுமே சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்றுமே இல்லை எனவே மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள் அஇஅதிமுக தலைமையில் அமையப்பட்டிருக்கக்கூடிய கூட்டணி மக்களுடைய எதிர்பார்ப்பு கூட்டணி எனவே அதை வந்து நாங்கள் நிறைவேற்றுவோம் இந்த கூட்டணி மக்களுக்காக அமைக்கப்பெற்றக்கூடிய கூட்டணி இல்லைங்க அது எங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாரு புதிய தமிழகம் கட்சி எங்கள் தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் வந்து வழக்கு நேற்று டெல்லி உயர்நேரம் வழக்கு போட்டோம் எங்களுக்கு தனி சின்னம் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க எனவே நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய சின்னம் தேர்தல் ஆணையம் எது ஒதுக்குகிறதோ அந்த சின்னத்தில் போட்டியிடுவோம் அது எங்களுடைய கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகளோடு உயர்மட்ட குழு உறுப்பினர்களோடு கலந்தாலோசித்து எப்பொழுதுமே வந்து இது முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை எனக்கு கொடுத்தார்கள் அந்த முடிவெடுத்துட்டோம் யார் போட்டியிடுங்கிறது கட்சியினுடைய அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளோடு கலந்தாலோசித்து முடிவெடுக்கப்படும் அதெல்லாம் வந்து இன்னும் இன்னும் நாள் இருக்குதுங்க இன்னும் கூட்டணி எப்படி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு மகத்தான கூட்டணி ஒரு போல்டு மேன் அயன் மேன் ஒரு இரும்பு மனிதர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் அணியது எப்படிங்க நான் இங்கே வந்து எங்களை பற்றி தான் பேச முடியும் நாங்கள் வந்து மக்களுக்காக இந்த கூட்டணி தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய வெற்றி கூட்டணி இந்த மக்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய கூட்டணி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள